Welcome to our channel. 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டும். காதலர்களாக இருந்தபோது முதல் முதலாக ஒரு முத்தம் கொடுத்தபோது அவள் சொன்னாள், சீ அசிங்கம் என்று. ஓர் உண்மை கதை. காதலர்களாக சுற்றித் திரிந்த வேளையில் முதன் முதலாக ஒரு முத்தம் கொடுத்தபோது அவள் சொன்னாள், சீ அசிங்கம் என்று. கழுத்தில் தாலி கட்டிய புது தம்பதிகளாக இருந்தபோது யாரும் பார்க்காமல் ஒரு முத்தம் கொடுத்தேன். அப்பொழுது அவள் சொன்னாள், எப்ப பார்த்தாலும் இதுதானா என்றாள். 2 குழந்தைகள் பெற்ற பெண் அடுப்பறையில் வீட்டில் யாரும் கவனிக்காத போது அவள் கழுத்தின் கீழ் ஒரு முத்தம் கொடுத்தேன். அப்போது அவள் சொன்னாள், என்ன இது குழந்தைகளை வச்சுக்கிட்டு என்றாள். சில காலத்துக்கு பிறகு கன்னத்தில் சுருக்கம் விழுந்து பழைய நினைவுகளுடன் ஒரு முத்தம் கொடுத்தேன். அப்போது அவள் சொன்னாள், வயசு ஆயிடுச்சு, இன்னும் அதே நினைப்பு தானா என்றாள் அவள். கடைசியாக அவளை என் வீட்டு முத்தத்தில் முற்றத்தின் ஊரார் குளிப்பாட்டி திருமணப்பட்டு உடுத்தி படுக்கையில் கிடந்தவளை முத்தமிட்டேன். அவள் ஒன்றும் சொல்லாமல் படுத்து கிடந்தாள். கிழவனுக்கு வேற வேலையே இல்லை என்பது போல். இறுதி வரை நேசியுங்கள், அவள் வழி துணையாக வந்தவள் அல்ல, அவள் வாழ்க்கை துணையாக வந்தவள் என்று. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.